Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வந்து நல்ல டேஸ்டியான எக் மசாலா தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சூடான பிறகு ஒரு 4 பெரிய வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் கலர் ஆன பிறகு நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா 2 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 4 வெங்காயத்துக்கு 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா மசிஞ்சு வரணும், தக்காளியும் நல்லா வதங்கி வரணும். அது வரைக்கும் ரெண்டையுமே நல்லா வதக்கிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போன பிறகு மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துருக்கேன். நான் வந்து மிளகாத்தூள் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். இந்த கரம் மசாலா வந்து மிளகா, தனியா, அதுக்கப்புறம் எல்லா ஸ்பைசஸும் போட்டு நான் வந்து ரெடி பண்ணி வச்சதுனால கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு மசாலா எல்லாம் சேர்த்த பிறகு நல்லா வதக்கிக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போன பிறகு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு 2 பச்சை மிளகா வந்து நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொதிக்க விட்டுடலாம். இது வந்து நல்லா கொதித்த பிறகு நம்ம வந்து முட்டை வந்து சேர்த்துக்கலாம். நான் முட்டை பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்து வேக வச்சு நல்லா வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம வந்து கட் பண்ணி சேர்க்கும்போது இந்த மசாலா எல்லாமே வந்து உள்ளாடி இறங்கும். அதனால் கட் பண்ணிவிட்டு நம்ம இதில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் வந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா கொதித்த பிறகு பார்த்திங்கன்னா நம்மளோட டேஸ்ட்டான வந்து எக் மசாலா வந்து ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.